ஒரு சில பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கலாமே தவிர பெரிய இது பண்ண முடியாது. அண்டு இது பாஜகவுடைய ஓட்டுக்கள் அண்டு நியூட்ரல் ஓட்டர்ஸ் இதை வந்து கவரக்கூடும். ஏன்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளில வந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த கட்சியில் இருக்க ஓட்டை தான் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நாளைக்கு கூட்டணியில் வந்து சீட்டு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போதும் மேலிடத்துலேருந்து யாராவது அனுப்புவாங்க. இது வந்து தேசிய கட்சிகளில் அதான் பழக்கம். ஒரு மேலிட பார்வையாளர் அப்படின்னு வருவார், அது மேல் மாடியிலிருந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு போவார். ஸோ அப்படித்தான் நடக்கும்னு வச்சுக்கோங்க. மேபி அவங்க சில அப்போது ஒரு கட்சியுடைய டிசிப்ளின்டு சோல்ஜராக அவர் மேலிடம் எடுக்கும் முடிவுகளுக்கு ஒத்து போகிறார், அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறார். நமக்குன்னு ஒரு பர்சனலாக இப்படி அப்படி அப்படின்ற கருத்துக்கள் இருந்தாலும் கட்சி முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகும் அவர் கட்சியில பிளவை உண்டாக்குகிறார் உண்டாக்குகிறார் அப்படின்னு உள்ளுக்குள்ள ரெண்டு கட்சியிலும் இருக்கவங்களே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ பிரச்சனை அண்ணாமலை உருவாக்கலை. ஆனா கம்யூனிஸ்டுகள் கூட என்ன சொல்றாங்க, என்னங்க போன தடவை கொடுத்தா மாதிரி எல்லாம் கொடுத்தா நாங்கள் வாங்கிக்க மாட்டோம், இதுல வந்து எங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த இடங்களெல்லாம் எங்களை போட்டி போட விடவே இல்லை, அங்கெல்லாம் நாங்கள் போட்டி போட்டிருந்தோம்னா எங்களுக்கு எவ்வளோ ஓட்டு கிடைச்சிருக்கும் தெரியுமா, இதை வச்செல்லாம் நீங்கள் வந்து டிசைட் பண்ண முடியாது, இந்த தடவை அதிக சீட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் முதல்லயே கேட்டேன், விசிகா கம்யூனிஸ்டுகளை விட பாஜக பெரிய கட்சியா இல்லையா அப்படின்னு. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். அவங்கள விட இவங்க பெரிய கட்சி தான், தேசிய அளவில் அவங்க வந்து மிகப்பெரிய கட்சியாக இருக்கா. தமிழகத்திலையும் அவங்க வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். என்னைக்காவது காங்கிரஸில் அது திமுக தான் முடிவு பண்ணுவாங்க, அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க, அவங்க என்ன குத்தாலும் வாங்கிப்போம், நம்பர்ஸ் வந்து அது ஒரு இஷ்யூவே இல்லை அப்படின்னு எந்த காங்கிரஸ் தலைவராக சொல்லியிருக்காங்களா? இல்லை விசிகால கூட வச்சுக்காங்க, அதிக அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணிக்காக தேச நலனுக்காக நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர மற்றபடி அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம், நம்பர் ஒரு இஷ்யூவே கிடையாது எங்களுக்கு விசிகாவும் சொல்லலை, கம்யூனிஸ்டுகளும் சொல்லலை. பாஜக ஏன் சொல்லணும்?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் daily punch arun அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற டாக் வந்து ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாக்களை கூட பார்த்திருப்பீங்க. இப்போ அண்ணாமலை இப்போ என்ன மனநிலையில இருக்காங்க, என்ன செயல்பாட்டுல இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, தனி கட்சி அப்படின்றதெல்லாம் சரி வராதுங்க. அதுவும் இந்த நேரத்தில் ஆரம்பித்தா மேபி ஒரு சில பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கலாமே தவிர பெரிய இது பண்ண முடியாது. அண்டு இது பாஜகவுடைய ஓட்டுக்கள் அண்டு நியூட்ரல் ஓட்டர்ஸ் இதை வந்து கவரக்கூடும். ஏன்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளில வந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த கட்சியில் இருக்க ஓட்டை தான் கொண்டு வருவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணார், வெளியில் வரும்போது திமுகவுடைய ஓட்டுகள் மட்டும் இல்லாமல் அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் வாக்குகளையும் கவரக்கூடிய ஒரு சக்தி அவருக்கு இருந்தது. அண்டு திமுக வாக்குல பெருமளவு அவர் இந்த பக்கம் கொண்டு வந்தார்.
அண்ணாமலை அவர்களும் அதே மாதிரி தான் அந்த பிஜேபி ஆதரவு வாக்குகள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் வாக்குகளையும் அவரால் கொண்டு வர முடியும். ஆனால் அந்த முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்த உடனே கஷ்டம். மேபி அந்த மக்களுக்கான ஒரு என்ன சொல்றது, அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மாற்றம், அதற்கான ஒரு சாய்ஸா இருக்கலாம். பட் அவரெல்லாம் வந்து தனிக்கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு நான் நினைக்கல சிவா.
இப்ப அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில பாஜக எத்தனை தொகுதிகள் வாங்க வேண்டும், வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் வாங்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி இடையில ஒரு விரிசல் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற நிலையில தான் வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது அண்ணாமலை அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்ப அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவரே சொல்லிட்டாருங்க, என்னுடைய கருத்து பாஜக ஆட்சி, ஆனால் கட்சி மேலிடம் வந்து கூட்டணின்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் ஒரு தொண்டனா நான் அதை ஏற்றுக்கிட்டு பணி செய்து கிடக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு அவரு. அவரே அவர் தனிப்பட்ட கருத்து என்னுடைய கருத்து அப்படின்னு சொன்ன பிறகு இதுக்கு வந்து பதவுரை, பொழிப்புரை, விளக்குரை, விளக்க உரை இதெல்லாம் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் இதை வச்சு பார்த்தீங்களா கூட்டணியில விரிசல் கூட்டணியில விரிசல் அப்படின்னு. சரிங்க, இதுக்கு முன்னாடியே வந்து இருபத்தி நாலுல தனியாக நிற்கும் போது கூட கூட்டணி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க எல்லாமும் இருக்கு. அப்பெல்லாம் வந்து கட்சிக்குள்ள விரிசலா அப்படின்லாம் யாரும் கேட்கல. அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது தான் இது ஒரு பெரிய இஷ்யூவா நீங்க பாக்குறீங்க. பட் இதுல ப்ராப்ளம் என்னன்னா யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த பக்கம் கூட்டணியில வந்து விசிகா கம்யூனிஸ்டுகள்லாம் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளை விட பாஜக தமிழகத்துல பெரிய கட்சியா இல்லையா எனக்கு சொல்லுங்க,
வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில பெரிய கட்சி தான்.
இல்லையா? ஆனா கம்யூனிஸ்டுகள் கூட என்ன சொல்றாங்க, நாங்க போன தடவை கொடுத்தா மாதிரி எல்லாம் கொடுத்தா நாங்க வாங்கிக்க மாட்டோம், இதுல வந்து எங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த இடங்களெல்லாம் எங்களை போட்டி போட விடவே இல்லை, அங்கெல்லாம் நாங்க போட்டி போட்டிருந்தோம்னா எங்களுக்கு எவ்வளோ ஓட்டு கிடைச்சிருக்கும் தெரியுமா, இதை வச்செல்லாம் நீங்க வந்து டிசைட் பண்ண முடியாது, இந்த தடவை அதிக சீட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதே மாதிரி தான் விசிகாவும் போன தடவை கொடுத்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் அதிக தொகுதிகள் கேட்டு பெறுவோம் சொல்லிட்டு கூடவே இதுவும் சொல்லிடுறாங்க, கூட்டணி முக்கியம், அந்த தேச நலன் முக்கியம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று போட்டுக்கிறாரு.
அதே தொகுதிகள் கொடுத்தாலும் நாங்க கூட்டணியில தொடர்வோம் அப்படிங்கிற கருத்துக்களையும் thirumavalavan அவர்கள் முன்வைக்கிறாங்க.
ஆனாலும் அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அதே மாதிரி அங்க கட்சியில இருக்கவங்களும் இப்போ வன்னியரசு அவர்கள் நினைக்கிறேன் இருபத்தி நாலு தொகுதிகளுக்கு குறையாம கேட்போம் அப்படின்னு அவர் தான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, அப்படி பேசினதை நம்ம பார்த்துருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு, அவரு வெளில போயிட்டாரு, தாவேக்கால போய் இணைந்து விட்டார். ஸோ மற்றவங்களும் இந்த மாதிரி பேசிட்டு வராங்க அந்த கட்சியில, கம்யூனிஸ்டுகள்லையும் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கப்படுகின்றது. அப்போ பாஜகல வச்சா மட்டும் அதையே நீங்க குழப்பம்னு பாக்குறீங்க, அண்ணாமலை அந்த கருத்தை வச்சா மட்டும் ஏன் விரிசல்னு பாக்குறீங்க? மற்ற கட்சியில அந்த கோரிக்கை வருது இல்ல.
இல்ல, ஏன்னா வந்து இந்த பக்கம் வந்து அலையன்ஸ் வந்து தொடர்ச்சியாக சில தேர்தல்களை தேர்தல்களை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி சமீபத்துல தான் அமித்ஷா அவர்கள் வருகையின் போது உறுதி செய்யப்பட்டிருக்கு. நீங்க சொன்னது போலதான் இன்னும் கூட்டணியில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்ல, ஒன்று சேர்ந்து களத்துல இறங்கி மக்கள் போராட்டத்துக்கு போராடக்கூடிய அளவுக்கு இன்னும் அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகாம இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில முன்னாள் பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு கருத்துக்களை முன்வைப்பது அந்த அலையன்ஸ்ல பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தானே பார்க்க முடியும்.
சரி, அப்போ அதிக சீட்டு கேட்டா அந்த அலையன்ஸ் கொஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க கொடுக்கறத வாங்கிக்கின்னு போன தடவை கொடுத்ததோட கம்மியாக கொடுத்தாலும், ஏன்னா நயினார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, எண்ணிக்கை முக்கியம் இல்லை எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் நான் முதல்லயே கேட்டேன், விசிகா கம்யூனிஸ்டுகளை விட பாஜக பெரிய கட்சியா இல்லையா அப்படின்னு. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். அவங்கள விட இவங்க பெரிய கட்சி தான், தேசிய அளவில் அவங்க வந்து மிகப்பெரிய கட்சியாக இருக்கா. தமிழகத்திலையும் அவங்க வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கச்ச அவங்களே தைரியமா குரல் கொடுக்கும்போது இங்க ஏன் வந்து இப்பவே எதுவும் இல்லாம ஐயோ எண்ணிக்கை முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றது, அதுக்கப்புறம் எடப்பாடியார் தான் தலைவர், அவர் தான் முடிவெடுப்பார் அப்படின்றது. இதே நீங்க வந்து காங்கிரஸ்ல பாருங்க, திமுக கூட்டணியில இருக்காங்க, அவளை யாரோ ஒருத்தர் வந்து இது மாதிரி துணை முதலமைச்சர் அப்படின்லாம் வேற கேட்டாங்க, அதுக்கப்புறம் இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு அப்பப்போ குரல் வரும். அல்டிமேட்லி என்ன ஆகும் அப்படின்னா, இல்லைங்க எதுவாக இருந்தாலும் மேலிடம் தான் முடிவு செய்யும். என்னைக்காவது காங்கிரஸ்ல அது திமுக தான் முடிவு பண்ணுவாங்க, அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க, அவங்க என்ன குத்தாலும் வாங்கிப்போம், நம்பர்ஸ் வந்து அது ஒரு இஷ்யூவே இல்லை அப்படின்னு எந்த காங்கிரஸ் தலைவராக சொல்லியிருக்காங்களா? இல்லை விசிகால கூட வச்சுக்காங்க, அதிக அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணிக்காக தேச நலனுக்காக நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர மற்றபடி அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம், நம்பர் ஒரு இஷ்யூவே கிடையாது எங்களுக்கு விசிகாவும் சொல்லலை, கம்யூனிஸ்டுகளும் சொல்லலை. பாஜக ஏன் சொல்லணும்? இதுதான் பாஜக தொண்டர்கள். நீங்க அண்ணாமலை ஆதரவாளர்களை விடுங்க, ட்ரெடிஷ்னல் பாஜக ஆதரவாளர் தொண்டர்கள் மத்தியிலேயே வந்து என்னங்க இப்படி வந்து அவங்க என்ன பண்ணாலும் ஓகேன்ற மாதிரி போறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? சிம்பிளா என்ன சொல்லணும், அதை பாருங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குது, அடுத்த வருஷம் தான் நடக்க போகுது, மேலிடம் முடிவெடுக்கும். அமித்ஷா சொல்றதுதான் கடைசி அப்படின்னு வானதி அவர்கள் சொல்றாங்கல்ல, அதையே இன்னும் கொஞ்சம் விளக்கமா எவ்வளவு சீட்டு என்ன சீட்டு இதெல்லாம் வந்து மேலிடம் முடிவெடுப்பாங்க, ஏன் இப்பவே கேட்குறீங்க, முதல்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. அதை ஏன் சொல்ல தயங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் மேலிடம் அமித்ஷா அவர்கள் சொன்னதுன்றாங்கல்ல, அப்ப அதோட இதையும் சேர்த்து சொல்லுங்களேன்.
அப்ப தற்போதைய தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அவர்கள் தன்னிச்சையான முடிவெடுக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் சான்ஸே கிடையாது, தன்னிச்சையெல்லாம் கிடையாது. ஏன்னா கூட்டணி அப்படின்றதே வந்து மேலிடம் எடுத்த முடிவு தானே, இவர் எடுத்த முடிவு கிடையாது இல்லையா?
இல்ல மாநில அளவுல கருத்துக்கள் சொல்லும் போது, அந்த கூட்டணி விஷயங்களை பேசும்போது, இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி nainar nagendran தெரிவிக்கிறாங்க.
இது அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போன விஷயம் தானே. அவர் தானே சொன்னாரு, தமிழகத்துல வந்து என்டிஏக்கு இவர் தான் தலைவர், அதிமுக தான் தலைமை கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது தன்னிச்சையான முடிவு கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு கூட்டணியில வந்து சீட்டு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போதும் மேலிடத்துலேருந்து யாராவது அனுப்புவாங்க. இது வந்து தேசிய கட்சிகள்ல அதான் பழக்கம், ஒரு மேலிட பார்வையாளர் அப்படின்னு வருவார், அது மேல் மாடியிலிருந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு போவார். ஸோ அப்படித்தான் நடக்கும்னு வச்சுக்கோங்க. மேபி அவங்க சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கலாம், இத்தனை சீட்டு என்ன இது அப்படி இப்படின்னு. அது அந்த நேரத்தில் தான் நடக்கும். தேசிய கட்சிகளில் வந்து அந்த சென்ட்ரல் பார்ட்டி அப்சர்வர்ஸ் அவங்க இல்லாமல் அந்த டிசிஷனை யாரும் எடுக்கிறது கிடையாது. அப்போ அதையே சொல்லிட்டு போலாமேன்றேன் நான். மேலிடம் முடிவு எடுப்பாங்க, அமித்ஷா அவர்கள் எடுக்கும் முடிவு தான்.
அதுதான் வானதி அவர்களும் சொல்லியிருக்காங்க, கூட்டணியும் அதுதான். அதைத்தான் நான் சொல்றேன். ஆமாங்க, இந்த எத்தனை சீட்டு என்னன்றதை பத்தி அவங்க முடிவு செய்வாங்க, அந்த நேரத்துல முடிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைக்கெல்லாம் இடமே கிடையாது சிவா.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல பாஜக அப்படிங்கிறது பட்டி தொட்டி எல்லாம் சென்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே சொல்ல முடியும். அப்போ அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தாலும் தலைவராக இல்லாமல் இருந்தாலும் தொண்டனாக இருந்தாலும் அண்ணாமலை அவருடைய கருத்து மிக முக்கியமான கருத்தாகத்தான் தமிழ்நாட்டில் பார்க்கப்படும். காரணம் என்ன அப்படின்னா, ஆளும் கட்சிக்கு எதிராக தமிழகத்துல பாஜக தலைவராக இருந்து அரசியல் செய்ததுல முதல் நிலையில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்கள். அப்போ வந்து இங்க எத்தனை சீட் வாங்க வேண்டும், எத்தனை சதவீத வாக்கு சதவீதம் இருக்கிறது, இப்படியான ஒரு கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் டெல்லி தலைமையிடம் தெரிவிப்பது வேறு விஷயம். ஆனா இங்க வந்து மக்கள் மன்றத்துல செய்தியாளர்கள் மத்தியில தெரிவிக்கக்கூடிய நிகழ்வு தானே அப்ப கூட்டணியில விரிசலை ஏற்படுத்த முயற்சிக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளை உருவாக்குது சார்.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு இந்த கூட்டணியில விருப்பம் இல்லை அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அவர் எப்பவோ சொல்லிட்டாரு. ஆனாலும் மேலிடத்துல கூட்டணி அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அண்ட் அந்த கூட்டணி அப்படின்னு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகுகின்றேன், நான் போட்டியிடவில்லை சொன்னாரா இல்லையா? அப்போ ஒரு கட்சியுடைய டிசிப்ளின்டு சோல்ஜரா அவர் மேலிடம் எடுக்கும் முடிவுகளுக்கு ஒத்து போகிறார். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறார். நமக்குன்னு ஒரு பர்சனலா இப்படி அப்படி அப்படின்ற கருத்துக்கள் இருந்தாலும் அது நேஷனல் லீடர்ஷிப் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒதுங்கி இருக்காரு இல்லையா? அப்புறம் இதுல என்ன கூட்டணி விரிசல்? அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டு இருக்காருங்க. அவர் வந்து நான் வந்து கட்சிக்காக பணியாற்ற மாட்டேன், நீங்க கூட்டணி சேர்ந்துட்டீங்கல்ல, உடையிற வரைக்கும் நான் வந்து சும்மா தான் இருப்பேன் அப்படின்னா இருக்காரு. இல்ல இல்ல, சொல்லப்போனா அந்த ஒரு தோட்டத்துல நடந்த சிவகிரியில நினைக்கிறேன், ஏதோ ஒரு போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அந்த போராட்டம் நிறுத்திட்டாரு. இன்னும் இதுக்கு முன்னாடியும் அது மே மாசத்துல இன்னொரு இடத்துல ஏதோ ஒரு போராட்டம் அப்படின்னு நடத்தினாரு. அதெல்லாம் அவர் கட்சி பணி செஞ்சுட்டு தான் இருக்காரு. அப்புறம் ஏன் திருப்பி திருப்பி அவர் விரிசலை உண்டாக்குறாரு உண்டாக்குறாரு அப்படின்னு சொல்றீங்க? கூட்டணி இருக்குது. இப்ப நீங்க பாட்டுக்கு உங்க கட்சி வேலைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க வேண்டியதுதான். அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. திருப்பி திருப்பி அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு அவரையே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வேலையை நீங்க ஒழுங்கா செய்யுங்க, அவர் வேலையை அவர் ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்காரு. அவர் கருத்து என்னன்னு சொன்னாரு, அதுவும் வந்து கிளீனா சொல்லிட்டாரு. இது என்னுடைய விருப்பமாக இருந்தது, கட்சி முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகும் அவர் கட்சியில பிளவை உண்டாக்குகிறார் உண்டாக்குகிறார் அப்படின்னு உள்ளுக்குள்ள ரெண்டு கட்சியிலும் இருக்கவங்களே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ பிரச்சனை அண்ணாமலை உருவாக்கல, நீங்க தான் ஏதோ உருவாக்குற மாதிரில தெரியுது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.